V V D, eighty years of legacy in consumer goods.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
ஞான சபையை புறத்தில் ஐயா ஏற்படுத்தி இருந்தாலும் மனித தேகத்தில் ஞான சபை என்பது கழுத்துக்கு மேலதான். இதை காட்டுறதுக்குத்தான் ஐயா அங்கே ஞான சபையையே தீர்மானித்தார். சிதம்பரத்துல கோயில் இருக்கு இல்லையா, அந்த சிதம்பரம் கோயில் வந்து ஆகாய ஸ்தலம். ஆனா இப்போ ஆகாய ஸ்தலமா இல்லாம நடராஜரை இடது பக்கம் அமைச்சிட்டதுனால அது ஆகாய ஸ்தலமா இல்லாம இருக்கு. அது பழையபடி திருமூலர் இருக்கின்ற பொழுது எப்படி இருந்ததோ, திருமூலர் தான் சிதம்பரம் கோயிலை ஏற்படுத்துகிறார். அதன்படி உருவாக்கணும். ஐயா என்ன பண்றாங்கன்னா அதை புதுப்பித்து அமைக்க விரும்புகிறார். முதல்ல ஐயா ஞானசபைக்கு திருக்கோயில் தான் பேர் வைக்கிறாங்க. ஐயாவுடைய பாடலே அப்படித்தான் சொல்லுது.
ஏன் திருக்கோவில் அப்படின்னு பெயர் வைக்கிறாரு?
சங்கம் இல்ல, பொதுவாக கோயில்கள் வந்து இறைவன் இருக்கக்கூடிய இடம் திருக்கோயில். அதனால அந்த ஐயா அந்த மரபை மாத்தல. ஆனா வெறும் திருக்கோயில் சொல்லாம தர்மசாலையில எந்த விதமான போர்டும் வைக்கல, அறிவிப்பும் வைக்கல, பலகை வைக்கல. ஆனா ஞான சபையில் என்ன பலகை வைக்கிறார்னா, கொலை புலை தவிர்த்தவர்கள் மாத்திரம்தான் உள்ளே வரணும் அப்படிங்கிற ஒரு பலகையை ஐயா வைக்கிறார். அது ஐயாவே வச்சதுதான். இன்னைக்கு அதை கல்வெட்டா வச்சிருக்கிறாங்க. இப்ப மனித தேகத்தில் இறைவன் எங்கு காரியப்படுகிறான் என்று சொன்னால் புருவ மத்தியில் ஆன்மாவிற்கு உள்ளேதான் அனுபவமாக காரியப்படுகிறான். அதனால ஐயா என்ன பண்றாங்கன்னா அதனுடைய கதவை அப்படித்தான் அமைச்சாங்க. நீங்க தைப்பூசத்துக்கு போனீங்கன்னா ஏழு திரைகளையும் விலக்கி அங்கே ஜோதி தரிசனம் காட்டுவாங்க. இப்ப இந்த ஏழு திரைகள் எப்படி பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன் போல அமைச்சிருக்கிறாங்க. ஆனா ஐயா அமைத்த ஞான சபையில் திரைகள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதவு அப்படியே இருக்கும். ஏழு திரைகளையும் ஐயா ஒவ்வொன்றையும் சதுர வடிவில் அமைத்திருந்தார். முதல்ல அனுபவங்கள் எப்படி இருந்ததுன்னா சமய மத மார்க்கங்கள்ல பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் அப்படின்னு ஐந்து நிலைகளை அமைச்சாங்க. ஐயா என்ன பண்ணார்னா இந்த ஐந்து நிலைகளையும் விட்டுட்டார். நேரடியா இங்க போயிட்டார், புருவ மத்திக்கு போயிட்டார்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று நாம் சன்மார்க்க சொற்பொழிவாளர் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில் ஐயா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். சன்மார்க்கம் தொடர்பில் நிறைய கேள்விகளுக்கு அவரிடமிருந்து பதில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச Vallalar திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். ibc bakthi நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் வள்ளல் பெருமானாருடைய பெருமைகளை தொடர்ந்து நாம் ibc பக்தியில் பார்க்க இருக்கிறோம்.
பொதுவாகவே வந்து இந்த ஞான சபையை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ஞான சபை அப்படின்றது எதற்காக உருவாக்கப்பட்டது Vallalar அவர்களால்?
வள்ளல் பெருமானாருடைய அங்கங்கள்னு நான்கு விஷயங்களை சொல்லலாம். முதல்ல ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல பெருமானார் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை ஏற்படுத்துறாங்க.
அந்த சங்கத்தினுடைய தொடர்ச்சியாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் வடலூரில் தர்மசாலையை ஏற்படுத்துகிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அதே வடலூரில் சத்திய ஞான சபை திறக்கப்படுகிறது. நான்காவது பெருமானாருடைய மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தில் இருக்கக்கூடிய சித்தி வளாகத்தை சொல்லலாம். இதில் இந்த ஞான சபை எந்த அளவுக்கு சிறப்பு பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்குரிய பெருமானாருடைய பாடல் ஒன்று இருக்குது. பெருமானார் சென்னையில் இருந்து அதன் பிறகு பிற்பாடு வந்து சிதம்பரத்துக்கு போகிறாங்க. சிதம்பரத்தில் சில காலம் இருந்துட்டு அதன் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா பெருமானார் கருங்குழிக்கு வர்றாங்க. கருங்குழியில் வந்து ஒரு ஏழு ஆண்டு காலம் இருக்கிறாங்க. அதன் பிறகு கருங்குழியில் இருந்து பெருமானார் வடலூருக்கு வர்றாங்க. வடலூருடைய பெயர் வந்து பார்வதி ஞானபுரம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அந்த வடலூரில் பெருமானார் ஞான சபையை தீர்மானிக்கிறார். இப்படி ஞான சபையை ஏன் தீர்மானிக்கிறார் அப்படின்னு பார்த்தா பெருமானாருடைய பாடல் ஒன்று இருக்குது. ஆறாம் திருமுறையில் எடுக்கக்கூடிய பிள்ளை சிறு விண்ணப்பம் அப்படிங்கிற ஒரு பதிகத்தில் பெருமானார் கைப்பட எழுதிய பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடலில் பெருமானார் சொல்கிறார், திருவளர் திருச்சிற்றம்பலம் ஓங்கும் சிதம்பரம் எனும் பெருங்கோயில் உருவலர் மறையும் ஆகம கலையும் உரைத்தவாறு இயல் பெற புதுக்கி மறுவளர் மலரின் விளக்கி நின் மேனி வண்ணங் கண்டு களித்திடவும் கருவளர் உலகில் திருவிழா காட்சி காணவும் இச்சைகான் எந்தாய் அப்படிங்கிறார் ஐயா. அதாவது ஐயாவுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார். என்ன ஆசை அப்படி பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்தில் கோயில் இருக்கு இல்லையா, அந்த சிதம்பரம் கோயில் வந்து ஆகாய ஸ்தலம். ஆனால் இப்போ ஆகாய ஸ்தலமாக இல்லாமல் நடராஜரை இடது பக்கம் அமைச்சிட்டதுனால அது ஆகாய ஸ்தலமாக இல்லாமல் இருக்கு. அது பழையபடி திருமூலர் இருக்கின்ற பொழுது எப்படி இருந்ததோ, திருமூலர் தான் சிதம்பரம் கோயிலை ஏற்படுத்துகிறார். அதன்படி உருவாக்கணும் ஐயா என்ன பண்றாங்கன்னா அதை புதுப்பித்து அமைக்க விரும்புகிறார். அதைத்தான் ஐயா சொல்கிறார், திருவளர் திருச்சிற்றம்பலம் ஓங்கும் சிதம்பரம் எனும் பெருங்கோயில் உருவலர் மறையும் ஆகம கலையும், மறையில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ, வேதங்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதுபோல் ஆகமத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுபோல உரைத்தவார் இயல்பெற புதுக்கி, அதை புதுப்பிக்கணும்னு ஐயா நினைக்கிறாங்க. அதை புதுப்பிச்சு அங்கு இறைவனுடைய காட்சியை காணவும் அது என்னுடைய ஆசை அப்படின்னு ஐயா வெளிப்படுத்துறாங்க. ஆனால் சிதம்பரம் கோயில் இன்றைக்கு வரைக்கும் அது தீட்சிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்க கோயில். அதனால பெருமானார் மீது தீட்சிதர்களுக்கு எந்த விதமான கோபம்லாம் இல்லை. அது வரலாறு எழுதுறவங்க கொஞ்சம் தவறாக சொல்றாங்க. ஆனால் தீட்சிதர்கள் அந்த வழிபாட்டு விதிகளை மாற்றுவதற்கும் கோயிலை புதுப்பித்து பெருமானார் சொன்னபடி அமைப்பதற்கும் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால தீட்சிதர்கள் அதற்கு உடன்படவில்லை. அதனால ஐயா என்ன பண்றாங்கன்னா, சரி பரவாயில்ல, சிதம்பரம் பரவாயில்ல, சிதம்பரத்துக்கு பக்கத்திலேயே வடலூரை ஐயா தேர்ந்தெடுக்கிறாங்க. வடலூரை தேர்ந்தெடுத்து அங்கே ஞானசபை அமைப்பதற்கு ஒரு பாடல், இதற்கு அடுத்த பாடலே பெருமானார் கொடுக்காங்க. தங்கமே அணையார் கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு களிக்கவும் சங்கம் சார் திருக்கோயில் கண்டிடவும் துங்கமே பெரும் சர் சங்கம் நீடூழி துளங்கவும் சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடவும் இச்சைகான் எந்தாய். முதல்ல ஒரு ஆசையை வெளிப்படுத்துகிறார் இறைவன்கிட்ட. சிதம்பரம் கோயிலை புதுப்பிக்கன்னு நினைக்கிறார். அந்த ஆசை நிறைவு பெறலை. அதனால பெருமானார் என்ன பண்ணுகிறார், தங்கமே அணையார் கூடிய, ஏன்னா ஏற்கனவே பெருமானார் என்ன பண்ணிடுறாங்க, சங்கத்தை ஏற்படுத்தி விட்டார். தங்கமாக அதுபோல குணம் இருக்கிறவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு கழிக்கவும். அந்த சங்கத்தை எங்கே உருவாக்கணும்னா ஐயா கருங்குடியில முதல்ல உருவாக்கிடுறாங்க சங்கத்தை. ஆனால் ஐயா எங்கே இருக்கிறாங்களோ அங்கே தான் சங்கம் தொடர்ந்து நடைபெறுது. அந்த சங்கத்தை கண்டு கழிக்கவும் சங்கம் சார் திருக்கோயில் கண்டிடவும். ஐயா ஞான சபைக்கு வைக்கக்கூடிய பெயர் சங்கம் சார் திருக்கோயில். முதல்ல ஐயா ஞான சபைக்கு திருக்கோயில் தான் பேர் வைக்கிறாங்க. ஐயாவுடைய பாடலே அப்படித்தான் சொல்லுது.
ஏன் திருக்கோயில் அப்படின்னு பெயர் வைக்கிறாரு?
சங்கம் இல்லை, பொதுவாக கோயில்கள் வந்து இறைவன் இருக்கக்கூடிய இடம் திருக்கோயில்.
ம்
அதனால அந்த ஐயா அந்த மரபை மாத்தலை. ஆனால் வெறும் திருக்கோயில் சொல்லாம சங்கம் சார் திருக்கோயில்ங்கிறார். சங்கங்கிறது என்ன? ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கம். இப்ப சங்கம் சார் திருக்கோயில் கண்டிடவும் துங்கமே பெரும் சற்சங்கம் நீடூழி துளங்கவும் சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடவும். அதாவது இப்படி ஒரு ஞான சபையை ஏற்படுத்தி அந்த ஞான சபையில சன்மார்க்க சங்கத்தவர்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் நடுவுல இருந்து உன்னைய பாடி ஆடவும் ஆசைப்படுறேன் அப்படின்னு ஐயா பிள்ளை சிறு விண்ணப்பத்துல இதை பதிவு பண்றாங்க. அதனுடைய விளைவாகத்தான் ஐயா என்ன பண்றாங்கன்னா ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்க ஞான சபையை ஐயா உருவாக்குகிறார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி இரண்டாம் ஆண்டு ஐயா உருவாக்க நினைத்த ஞான சபை திறக்கப்படுகிறது. ஆனால் தருமசாலை அதற்கு முன்னாலே ஏற்படுத்திய பெருமானார் தருமசாலையில எந்த விதமான போர்டும் வைக்கலை, அறிவிப்பும் வைக்கலை, பலகை வைக்கலை. ஆனால் ஞான சபையில் என்ன பலகை வைக்கிறார்னா, கொலை புலை தவிர்த்தவர்கள் மாத்திரம்தான் உள்ளே வரணும் அப்படிங்கிற ஒரு பலகையை ஐயா வைக்கிறார். அது ஐயாவே வச்சதுதான். இன்னைக்கு அதை கல்வெட்டாக வச்சிருக்கிறாங்க. அது ஐயாவே வச்சதுதான். ஏன்னா ஞான சபையை புறத்தில் ஐயா ஏற்படுத்தி இருந்தாலும் மனித தேகத்தில் ஞான சபை என்பது கழுத்துக்கு மேலே தான். இதை காட்டுறதுக்குத்தான் ஐயா அங்கே ஞான சபையையே தீர்மானித்தார்.
ம் எப்படி சொல்றீங்க ஐயா, கழுத்துக்கு மேலதான் அந்த ஞான சபை அப்படின்னு?
ஞான சபையோட அமைப்பே அப்படித்தான் இருக்கும். நீங்கள் ஞான சபைக்கு உள்ளே போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞான சபையோட கதவு வந்து இப்படி ஆர்ச்சு வடிவில் அமைச்சிருப்பாங்க. அதற்கு ரெண்டு பக்கமும் சின்ன கதவு இருக்கும். அந்த இரண்டு கதவுகளும் சின்ன கதவுகள் இரண்டு நம்ம இந்த இரண்டு கண்கள். இறைவனுடைய பாதம் நேத்திரங்கள் ஐயா அருட்பாலை எதை பதிவு செய்கிறான்னா இறைவனுடைய பாதங்கள் வந்து மனித தேகத்தில் இந்த இரண்டு கண்கள்ங்கிறார். நடுவில் இருக்கக்கூடிய ஆர்ச் பார்த்தீங்கன்னா இந்த முக்கோண வடிவில் இருக்கும்.
நீங்கள் ஞான சபையை சுற்றி வந்தீங்கனாலே எல்லாமே வந்து தீபம் இருக்கிறது போலவும் மாடத்தை போலவும் தான் அமைத்திருப்பார். இப்போ மனித தேகத்தில் இறைவன் எங்கு காரியப்படுகிறான் என்று சொன்னால் புருவ மத்தியில் ஆன்மாவிற்கு உள்ளே தான் அனுபவமாக காரியப்படுகிறான். அதனால் ஐயா என்ன பண்ணுறாங்கன்னா அதனுடைய கதவை அப்படித்தான் அமைச்சாங்க. அதே போல் ஞான சபையை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா ஞான சபையை எட்டு கோணங்களில் எண் கோண வடிவில் பெருமானார் அமைச்சிருப்பாங்க. மனித தலை என்பது எட்டு எலும்புகளால் சேர்ந்த தலை தான் இது. அதனால் ஐயா எண்கோண வடிவில் அமைச்சிருப்பாங்க. அப்படி நீங்கள் ஞான சபையை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா மூன்று ஜன்னல்கள் அமைச்சிருப்பாங்க. ஜன்னல்கள் எப்படின்னா நீங்கள் கீழே உட்காந்து படுத்து பார்த்தா தான் தெரியும். ஞான சபையை சுற்றி நடந்து வரும்போது இவ்வளவு தான் அதனுடைய உயரமே இருக்கும். அதில் ஒரு ஜன்னல் வழியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜன்னல் அந்த பக்கம் தெரியும். அதே போல் அந்த பக்க ஜன்னல்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது ரெண்டு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு காதுகள் தான். நீங்கள் இறைவன் ஆன்மா இருக்கக்கூடிய இடம் புருவ மத்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே புருவமத்தின்னு சொன்னாலும் கூட நீங்கள் இந்த காதில் ஒரு குச்சியை விட்டு இந்த பக்கத்துலேருந்து இந்த குச்சியை இப்படி எடுத்துடுறீங்க. அதே போல் நடு உச்சியிலிருந்து ஒரு குச்சியை உள்ளே விட்டீங்கன்னா இந்த இரண்டும் கூடக்கூடிய இடம்தான் புருவமத்தி. அதை நம்ம வெளியில் காட்ட முடியாதுங்கனால இங்கே அதை புருவமத்தியை காட்டுறோம். ஏன்னா இதுக்கு நேர உள்ளே இருக்கும். அப்போது அந்த இரண்டு காதுகளுடைய அமைப்பை தான் ஐயா ஞான சபையில் இரண்டு பக்க ஜன்னலாக வச்சார். இன்னொரு பக்கம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னலை குனிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒன்றுமே இருக்காது. அந்த ஜன்னல் எதுன்னு கேட்டிங்கன்னா புருவமத்தி. இந்த புருவமத்தியில் இந்த பக்கம் எதனா இருக்குமா? இந்த பக்கம் நமக்கு ஃபுல்லாக மூடி இருக்கு. ஐயா அந்த ஜன்னலாக புருவமத்தியை அமைத்தார். இது மட்டுமே இல்லை, ஞான சபையோட வடிவமே நம்முடைய மனித தேகம் உட முகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். பின்னாடி நமக்கு உருண்டையாக தான் இருக்கும். சரிங்களா? எல்லா விதமான பழைய பழைய காலத்து கோயில்கள் அப்படின்னா கற்பகிரகம் போனீங்கன்னா இப்போ காஞ்சிபுரத்தில் காமாட்சியம்மன் கோயில் ஏகாமனா இருக்கும் அப்படின்னா கற்பகிரகங்கிறது வந்து சதுரமாக இருக்காது. முன்னாடி முக அடி மாதிரி இருக்கும், பின்னாடி வந்து வளைவா கோணமாக தான் இருக்கும்.
அப்ப இந்த கர்ப்ப கிரகங்கள் எல்லாத்துக்குமே இதுதான் தாற்பயம்.
எல்லா விதமான கற்ப கிரகங்களும் அமைக்கப்பட்டது. ஏன் கோயிலே, இது திருமூலரே சொல்லிட்டாரே, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்னு சொன்னார் இல்லையா? எல்லா விதமான ஆகம விதிப்படி அமைக்கப்பட்ட கோயில்களும் மனித தேகத்தை அடிப்படையாக வைத்து தான் அமைக்கப்பட்டது. ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் அனுபவங்கள் அனைத்துமே ஐயா என்ன சொல்றாருன்னா தலைக்கு மேலேன்ட்டார். கண்டத்துக்கு கீழே எதுவும் கிடையாது. கண்டத்துக்கு மேலேன்னு சொன்னதுனால இந்த தலையுடைய அமைப்பை தான் ஐயா அங்கே ஞான சபையாக அமைத்தார். ஞானசபை அமைக்கிறாரு. அதில் கதவு பார்த்தீங்கன்னா இங்கே புருவ மத்தியில் இருக்குது. இந்த கதவுங்கிறது என்னன்னா எல்லாருக்குமே ஐயா என்ன சொல்றாங்கன்னா இங்கே ஒரு கதவும் ஒரு பூட்டும் இருக்குது. இந்த கதவை திறந்தா தான் ஞானசபை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கதவு இருக்கும். கதவுக்கு உள்ள ஏழு திரைகள் இருக்கும். ஏழு திரைகளுக்கு உள்ள தீபம் இருக்கிறதா இப்போ இருக்கக்கூடிய ஞான சபையை அமைத்திருக்கிறார்கள். சரிங்களா? அது இப்போ அப்படி தான் இருக்குது. ஐயாவுடைய ஞான சபை ஐயா ஏற்படுத்தும் போது எப்படி இருந்ததுன்னா கதவு இருந்தது, ஏழு திரைகள் ஐயா தான் அமைச்சாங்க. ஆனால் ஏழு திரைகளும் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தைப்பூசத்துக்கு போனீங்கன்னா ஏழு திரைகளையும் விலக்கி அங்கே ஜோதி தரிசனம் காட்டுவாங்க. இப்போ இந்த ஏழு திரைகள் எப்படி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் போல் அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் ஐயா அமைத்த ஞான சபையில் திரைகள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதவு அப்படியே இருக்கும். ஏழு திரைகளையும் ஐயா ஒவ்வொன்றையும் சதுர வடிவில் அமைத்திருந்தார். நான்கு பக்கம் ஒரு பந்தல் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதுபோல் அமைச்சு ஒவ்வொரு திரைக்கு இடையிலும் ஒன்றரை ரெண்டு அடி அகலத்துக்கு இடைவெளி விட்டிருந்தார். விட்டு ஒவ்வொரு திரைக்கு நடுவுலையும் ரத்தின ஜமுக்காலம் விரிக்கப்பட்டு இருந்தது. ரத்தின ஜமுக்காலம் விரிக்கப்பட்டது. அதாவது இப்போ நான் ஆன்மாவை மூடி இருக்கிறத தான் ஐயா இங்கே ஞான சபையாக அமைத்தார். அப்போ ஆன்மாவை முன்னாடி பக்கமாக மூடி இருக்கும், திரைகள்ங்கிறது மாயைங்கிறது சுத்தி தானே மூடி இருக்கும்.
இப்போ ஞான சபையில ஏழு திரைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா ஐயா? இந்த ஏழு திரைகளுக்குமான காரணம் அப்படின்னா என்ன?
ஐயா ஞானசபை அமைச்சாங்க. இந்த ஞானசபை உண்மையில் ஞானசபை யாதனில் அப்படின்னு ஐயா அறிவிப்பே கொடுக்குறாங்க. அப்போது ஞானசபைங்கிறது மனித தேகத்திற்குள்ளே இருக்கு. சுத்த சன்மார்க்கத்தில் அனுபவங்களும் கண்டத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதல்ல அனுபவங்கள் எப்படி இருந்ததுன்னா சமய மத மார்க்கங்களில் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் அப்படின்னு ஐந்து நிலைகளை அமைச்சாங்க. ஐயா என்ன பண்ணார்னா இந்த ஐந்து நிலைகளையும் விட்டுட்டார். நேரடியாக இங்கே போயிட்டார், புருவ மத்திக்கு போயிட்டார். இங்கே இருந்து தான் படிநிலைகளை ஐயா அமைச்சு எடுத்துட்டு போறார். இப்போ ஞான சபையில் முதல்ல கதவு இருக்கும். கதவை திறந்தீங்கன்னா ஏழு திரைகள் இருக்கும். ஏழு திரைகளும் இப்பொழுது இருப்பதை போல முதல் பக்கம் மட்டும் தொங்கி ஸ்கிரீன் போல பெருமானார் அமைக்கவில்லை. பெருமானார் எப்படி அமைச்சாங்கன்னா நான்கு சதுரமாக ஒரு மாடம் அமைச்சோம்னா எப்படி அடிப்போம், நான்கு பக்கம் அமைச்சா எப்படி இருப்போமோ அதுபோல ஒவ்வொரு திரைகளாக ஒவ்வொரு நிறம் கொடுத்து பெருமானார் அமைக்கிறார். அமைத்து ஒவ்வொரு திரைகளுக்கு நடுவிலேயே ரத்தின ஜமுக்காலம் விரிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பூஜை செய்வதற்காக இங்கே ஞான சபையில் ஐயா வழிபாட்டு விதிகளையும் வகுக்கிறார். இந்த ஏழு திரைகளும் மனிதர்களுடைய குணங்கள் தான் அங்கு ஏழு திரைகளாக காட்டப்பட்டிருக்கிறது. இப்போ ஞான சபை அப்படிங்கிறது என்னன்னா முதல்ல கதவு, கதவுக்கு அப்புறம் ஏழு திரைகள், ஏழு திரைகளும் விலகினதுக்கு அப்புறம் ஆன்மா, அந்த ஆன்மாவிற்கு உள்ளே இறைவன். இதுதான் பெருமானார் அமைத்த ஞான சபையினுடைய முறை. இப்போ இந்த ஏழு திரைகளுக்கும் போகிறதுக்கு முன்னாடி அந்த கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவுங்கிறது என்ன ஐயா சொல்கிறாங்க ஒரே நடையில், ஒவ்வொருவருடைய மனித தேகத்திலும் புருவ மத்தியில் ஒரு கதவும் பூட்டும் உள்ளது. இப்போ இந்த கதவையும் பூட்டையும் திறந்தீங்கன்னா தான் உள்ளேயே நீங்கள் பயணம் செய்ய முடியும். இப்போ இந்த கதவை எப்படி திறப்பீங்க? பழைய காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா முனிவர்கள் சித்தர்கள்லாம் காடுகளுக்கு சென்று கடுமையாக தவம் புரிந்து ஒவ்வொரு பீடமாக அவங்க ஏற்றிக்கிட்டே வந்து குண்டலினி சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் ஆறு நிலைகளை ஏற்றிட்டு வந்து அந்த உஷ்ணத்தின் மூலமாக இந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய கதவை திறந்து கொண்டார்கள்.
திறந்து கொண்டு அதற்கு பிறகுதான் முறையான தவமே துவங்குகிறது. இதற்கு ஐயா என்ன பண்றாங்கன்னா, இப்படி பண்ணணும்னா எழுபத்தி இரண்டு ஆண்டுகளாக ஐயா சொல்றார்,
அப்போ ஒருவரோட ஆயுளே முடிஞ்சு போயிடுங்க.
முடிஞ்சு போயிடும். அப்ப இதுக்கு இப்போ காலம் இல்லை. அப்ப என்ன பண்ணணும்னா, சுத்த சன்மார்க்கத்தில் ஏற்கனவே தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க உடம்புல நல்ல உஷ்ணம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்கள போய் அவங்கள ஆச்சாரியானாக நீங்க ஏற்றுக்கொண்டு, குருவாக ஏற்றுக்கொண்டு, அவங்க உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தின் மூலமாக இந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய கதவை திறந்துக்குங்கன்னுறார் ஐயா. அது ஒரு குருக்கிட்ட போனீங்கன்னா ஒரே நிமிஷத்துல உங்களுடைய எழுபத்தி ரெண்டு வருட உழைப்பை ஒரே நிமிடத்தில் குருவானவர் அவர் உடம்பில் இருக்கக்கூடிய தவ உஷ்ணத்தின் மூலமாக திறந்து கொடுத்து விடுவார்.
ஐயா, இப்போ புருவ மத்தியில வந்துட்டு ஒரு கதவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இது சம்பந்தமா நிறைய கேள்விகளை தொடர்ந்தும் நம்ம அடுத்த காணொலியில பேசலாங்க ஐயா.
V V D, eighty years of legacy in consumer goods.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.